சோழ குலம் செய்த மாபெரும் தவறு. அந்த மாபெரும் தவறுதான் சோழகுலம் வலுவிழந்து இந்த மண்ணை பிறமொழி பேசுவோர் ஆள்வதற்கு வழிவகுத்தது. இந்த தமிழ் மண்ணுக்கு வஞ்சகம் செய்தவர்களின் நினைவிடங்கள் எல்லாம் மணி மண்டபங்களாக மின்னிக் கொண்டிருக்கும் பொழுது
தமிழினத்தின் அடையாளமான தமிழ் பேரரசன் ராஜராஜ சோழனின் நினைவிடம்
இப்படிப்பட்ட அவல நிலையில் இருப்பதற்கு காரணமானவர்களின் கைகளில் இந்த தமிழ் மண்ணை ஆளும் அதிகாரத்தை தூக்கி கொடுத்தது அந்த மாபெரும் தவறின் மூலமாகத்தான்.
தமிழதிகாரம்.
ராஜேந்திர சோழனுக்கு பிறகு அவனது மூன்று மகன்கள் ஒருவருக்கு பின் ஒருவராக ஆட்சிக்கு வந்தனர். மூன்றாவது மகனான வீர ராஜேந்திர சோழனுக்கு பிறகு அவனது மகன் அதி ராஜேந்திர சோழன் ஆட்சிக்கு வந்தான். அவனுக்கு ஆண் மகன் இல்லை என்பதனால் சோழ வம்சம் அந்த மாபெரும் தவறை செய்தது. ராஜேந்திர சோழனின் மகளாகிய அம்மங்கை தேவிக்கும் சாளுக்கிய மன்னனாகிய ராஜராஜ நரேந்திரனுக்கும் மகனாக பிறந்த அனபாய சாளுக்கியன் என்பவனை அழைத்து வந்து சோழ நாட்டின் மன்னனாக்கினார்கள் சோழகுலத்தோர். சோழ குலமே காணாமல் போகப் போகிறது என்பதை அறியாமல் அந்த அனபாய சாளுக்கியனுக்கு குலோத்துங்க சோழன் என்ற பெயரை சூட்டினார்கள். குலோத்துங்கன் என்றால் குல உத்தங்கன், அதாவது குலத்தை காக்க வந்தவன் என பொருள்.
ஆனால் அதற்கு நேர்மாறாகத்தான் எல்லாம் நடந்தது.
சோழ நாட்டின் மொத்த வணிகமும் மெல்ல மெல்ல தமிழ் வணிகர்களின் கைகளில் இருந்து சாளுக்கியர்களின் கைகளுக்கு மாறிப்போயின. கட்டுக்காவலும் சுங்கச் சாவடிகளும் நிறைந்த சோழ நாட்டின் பெருவழிகள் சாளுக்கியர்களுக்கு திறந்துவிடப்பட்டன. சுங்கக் கட்டணம் ரத்து செய்யப்பட்டு சுங்கம் தவிர்த்த சோழனானான் குலோத்துங்கன். சோழ நாட்டின் நலன் கருதாமல் சொந்தங்களின் நலன் கருத்தில் கொள்ளப்பட்டே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதுதான் சோழ பேரரசு ஆட்டம் காண மூல காரணமானது. சோழ அரசுக்கு வரவேண்டிய வருமானம் தடைப்பட்டதோடு ஆயிரக்கணக்கான சுங்க நிர்வாகிகளும் காவல் வீரர்களும் வேலையிழந்தார்கள். அதாவது தமிழர்கள் வேலை இழந்தார்கள், சாளுக்கியர்கள் செல்வந்தர்களானார்கள். ராஜராஜ சோழனாலும் ராஜேந்திர சோழனாலும் கட்டமைக்கப்பட்டிருந்த மாபெரும் போர்ப்படைகளைக் கொண்டு குலோத்துங்கன் சில வெற்றிகளை பெற்றிருந்தாலும் சோழ வீரர்களின் மனதுக்குள் நாம் யாருக்காக போரிடுகிறோம் என்கிற கேள்வி எழுந்திருக்க வேண்டும். மெல்ல மெல்ல சோழ பேரரசின் பரப்பளவு குறையத் தொடங்கியது. அடுத்த மூன்றே தலைமுறைக்குள் சோழகுலமே அடியோடு காணாமல் போய்விட்டது.
பாண்டியர்கள் சோழ நாட்டின் மீது படையெடுத்து வென்றதோடு மட்டுமில்லாமல் சோழ வம்சத்தையே அழித்து அவர்களது அரண்மனைகளையும் இடித்து தரைமட்டமாக்கிவிட்டு எள் விதைத்ததாக சொல்லப்படுகிறது. எள் விதைப்பதென்பது ஒரு வம்சத்தையே கருவறுத்து அதற்கு இறுதிக்கடனும் செலுத்துவதாகும். முற்கால சோழர்கள் பாண்டியர்கள் காலத்திலிருந்து இருவருக்கும் இடையே நடந்த போர்கள் எதிலும் இல்லாத அளவுக்கு அந்த இறுதிப் போரில் ஏன் இந்த கொடுமைகள் நடந்தன? சோழ மன்னர்கள் சாளுக்கிய வம்சமாக இருந்ததனால்தான் பாண்டியர்கள் அப்படி செய்திருக்கலாம் என்றே தோன்றுகிறது. குலோத்துங்கனுக்கு பதில் ஒரு தமிழனே சோழ மன்னனாகியிருந்தால் சோழர்களின் வரலாறும் அத்துடன் பாண்டியர்களின் வரலாறும் மொத்தத்தில் தமிழ்நாட்டின் வரலாறும் வேறு மாதிரி இருந்திருக்கலாம்.
பாண்டிய நாட்டின் மீது சுல்தான்கள் படையெடுத்த போது
சோழர்கள் இருந்திருந்தால் கண்டிப்பாக பாண்டியர்களுக்கு உதவியிருப்பார்கள். பாண்டிய குலமும் அழிந்திருக்காது. தமிழர்களால் ஆளப்படாத மண்ணாக தமிழ் மண்ணும் ஆகியிருக்காது.